திருச்சிற்றம்பலம். அனுபோக நிலையம். இனி பிரிந்திரையும் இருக்கலேன் பிரிவை எண்ணினும் ஐயவோ மயங்கி பணிப்பில் என் உடம்பும் உயிரும் உள்வுணர்வும் பர தவிப்பதை அறிந்திலையோ தனிப்படு ஞான வெளியிலே இன்பத் தனிநடம் புரி தனித்தலைவா கனிப்பயன் தருதற்கிது தகு தருணம் கலந்தருள் கலந்தருள் எனையே. பிரிந்து இனி சிறிதும் தரிக்கிலேன் பிரிவை பேசினும் நெய்விடும் தீப்போல் எரிந்துளங்கலங்கி மயங்கல் கண்டிலையோ எங்கனும் கண்ணுடை எந்தாய் புரிந்த சிற்பொதுவில் திருநடம் புரியும் புண்ணியா என்னுயிர் துணைவா கரந்திடாதுருதற்கு இது தகு தருணம் கலந்தருள் கலந்தருள் எனையே. மேலை ஏகாந்த வெளியிலே நடஞ்செய் மெய்யனே ஐயனே எனக்கு மாலையே அணிந்த மகிழ்நனே எல்லாம் வல்லனே நல்லனே அருட்செங்கோலையே நடத்தும் இறைவனே. ஓர் எண்குணத்தானே ஓர் எண்குணத்தனே இனி சகிப்பரியேன் காலையே தருதற்கு இது தகு தருணம் கலந்தருள் கலந்தருள் எனையே.
பண்டு கொண்டெனைத்தான் பிழை குறியாத பண்பனே திருச்சிற்றம்பலத்தே துண்டு கொண்டடியர் களிக்க நின்றாடும் தூயனே நேயனே பிரமன் விண்டு கண்டறியா முடியடி எனக்கே விளங்குற காட்டிய விமலா கண்டுகொண்டுருதற்கு இது தகு தருணம் கலந்தருள் கலந்தருள் எனையே. தனித்துணை எனும் என் தந்தையே தாயே தலைவனே சிற்சபைதனிலே இனித்த தெள்ளமுதே என்னுயிர்க்குயிரே என்னிரு கண்ணுள் மாமணியே அளித்த அனித்தமே நீக்கி ஆண்ட என் குருவே அண்ணலே இனி பிரிவாற்றேன். கனித்துணை தருதற்கு இது தகு தருணம் கலந்தருள் கலந்தருள் எனையே. துன்பெலாம் தவிர்க்கும் திருச்சிற்றம்பலத்தே சோதியுட்சோதியே அழியா இன்பெலாம் அளிக்கும் இறைவனே என்னை ஈன்றனல் தந்தையே தாயே அன்பெலாமாகி நிறைந்ததோர் நிறைவே அண்ணலே இனி பிரிவாற்றே. பொன்பதம் தருதற்கு இது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே. ஏதும் ஒன்றறியா பேதையாம் பருவ தென்னை ஆட்கொண்டனை உவந்தே ஓதும் இன்மொழியால் பாடவே பணித்த ஒருவனே என்னுயிர் துணைவா.
வேதமும் பயனும் ஆகிய பொதுவில் விளங்கிய விமலனே ஞான போதகம் தருதற்கு இது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே. எண்ணிய எனதுள் எண்ணமே எண்ணத்து இசைந்த பேரின்பமேயான் தான் பண்ணிய தவமே தவத்துறும் பலனே பலத்தினால் கிடைத்த என் பதியே தண்ணிய மதியே மதி முடி அரசே தனித்த சிற்சபை நடத்தமுதே புண்ணியம் அளித்தற்கு இது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே. மலப்பகை தவிர்க்கும் தனிப் பொதுமருந்தே மந்திரமே ஒளிர்மணியே நிலைப்பட எனை அன்றாண்டருள் அளித்தனேயனே தாயனை அவனே பலப்படு பொன்னம்பலத்திலே நடஞ்செய் பரமனே பரம சிற்றுகந்தான் புலப்பட தருதற்கு இது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே. ஏ களிப்புறும் அடியேன் கையிலே கிடைத்த கற்பகத்தீஞ்சுவை கனியே வெளிப்புறத்தோங்கும் விளக்கமே அகத்தே விளங்கும் ஓர் விளக்கமே எனக்கே. ஒளிப்பிலாதன்றே அளித்த சிற்பொதுவில் ஒருவனே இனி பிரிவாற்றேன் புளிப்புற இனித்தற்கு இது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே. ஏ. திருச்சிற்றம்பலம்.